Naga Chaitanyaவுக்கு அடுத்த மாச கல்யாணம் ஒரு பக்கம் இருக்கு. வேஸ்ட் செலவா இதை தான் நினைக்கிறேன் அப்படின்னு samantha ஒரு பக்கம். ஸோ என்னதான் பிரச்சனை அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். naga chaitanya samantha இவ்வளோ நாள் வரலும் நடந்துட்டு இருக்க பிரச்சனை எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ நாக சைத்தன்யாவும் samanthaவும் லவ் பண்ணாங்க. மேரேஜ் பண்ணிட்டு ஒரு 3 இயர்ஸ்க்கு அப்புறமா வந்துட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ samanthaவும் அவங்களுடைய கேரியர் பார்த்துட்டு வந்துட்டாங்க. நாக சைத்தன்யாவும் ஒரு பக்கம் போயிட்டு இருந்திருக்காரு. ஸோ இவர் வந்துட்டு ஒரு லவ் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு காசிப்ஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அதை தொடர்ந்தே வந்து என்கேஜ்மெண்ட்டும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி கொடுக்குற மாதிரியான ஒரு தகவலும் வந்தது. ஸோ அவங்களுடைய என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோஸ்லாம் வந்துச்சு. ஸோ அந்த என்கேஜ் யாரை பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது நடிகை சோபிதா அவர்களை தான் வந்து naga chaitanya லவ் பண்ணி இப்போ என்கேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ டிசம்பர் 4ஆம் தேதி அவங்களுக்கு கல்யாணமும் நடக்க இருக்கு. சரி, ஓகே, இதெல்லாம் இருந்தாலும் அவங்க என்கேஜ்மெண்ட்ல இருந்து அவங்க லவ் பண்றாங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளியானதுல இருந்தே samantha பக்கமும் சரி இந்த சைடும் சரி மாத்தி மாத்தி ஒரு கருத்துக்கள் வெளியாகிற விதமாவே இருந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து இல்ல கோ இன்சிடென்டா போடுறாங்களா, இல்ல வந்துட்டு இது கருத்துக்கு பதில் தெரிவிக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்களால போடுறாங்களா அப்படின்றதே நிறைய பேருக்கு குழப்பமா தான் இருந்தது. இவங்களுடைய டிவோர்ஸ்க்கு அப்புறமாவே நிறைய ரசிகர்கள் மத்தியில பெரிய அதிர்ச்சியும் ஒரு குழப்பத்தையுமே உண்டு பண்ணியிருந்தது. முதல்ல இவங்க டிவோர்ஸ்க்காகவே நிறைய சர்ச்சையை இது பண்ணாங்க. இந்த காரணம் தான் samantha வந்து கல்யாணத்துக்கு அப்புறமும் வந்து நடிக்கிறதுக்கு வந்ததுனால தான் இந்த டிவோர்ஸ் ஆச்சு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருடைய கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பட் இது எதையுமே காது கொடுக்காம samantha அவங்களுடைய நடிக்கிற வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களும் இப்போ என்கேஜ்மெண்ட்டும் ஆயிருக்கு. இப்போ என்கேஜ்மெண்ட் ஆனோடனே என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, என்கேஜ்மெண்ட் ஆனது வந்து samantha நாக சைத்தன்யாவுக்கு முதல் முதல்ல அவங்களுடைய காதலை தெரிவிச்ச அன்னைக்கு வந்து என்கேஜ்மெண்ட் ஆகியிருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே வந்துட்டு இது வேணும்னே பண்றாங்க, samanthaவை காயப்படுத்தணும் அப்படின்ற ஒரே ஒரு உள்நோக்கத்துக்காகவே இந்த மாதிரி naga chaitanya பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும், நாக சைத்தன்யாவோட அப்பாவும் வேணுமே இதெல்லாம் பண்றாரு அப்படின்னும் ரசிகர்கள் மத்தியில பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துற விதமாவே நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருந்தது. இதன்படிதான் இப்போ வந்து இவங்களுடைய என்கேஜ்மெண்ட் போட்டோஸ்லாம் வந்ததுக்கு அப்புறமா இதுக்கு பதில் சொல்ற விதமாகவும் இன்டைரக்டா இருக்கிற விதமாவுமே வந்து samantha ஒரு போஸ்ட்டுமே வந்துட்டு போடுறாங்க. ஸோ அந்த போஸ்ட்டுக்கு வந்து ரசிகர்கள் தலைவி மாஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஸோ samanthaவுக்கு இன்னும் அதிகமான ஆதரவு வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருந்தது. ஸோ இந்த பக்கம் ஒரு கருத்து வருது அப்படின்ற போது samantha கிட்டையும் ஒரு எதிர்ப்பு கொடுக்குற விதமாகவும் ஒரு விஷயம் வந்துகிட்டே தான் இருக்கு. இந்த நிலையில தான் இப்போ samantha ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதாவது samantha நடிச்சிட்டு இருக்க வெப் சீரியஸ்க்கான படம் ப்ரொமோஷனுக்காக ஒரு இன்டர்வியூ வரும்போது அந்த இன்டர்வியூல ஆங்கர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்க பண்ண செலவுகள்ல வேஸ்ட்ன்னு நினைக்கிற செலவு எது, அது வந்து யாருக்காக பண்ணீங்க, எவ்வளோ பண்ணீங்க அப்படின்ற மாதிரி நிறைய அடுக்கடுக்கான கொஸ்டின் எல்லாமே கேட்டுட்டு தான் இருந்திருக்காங்க.
ஸோ அதுக்கு samantha என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் என்னுடைய எக்ஸுக்கு வாங்கின கிஃப்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு செலவு பண்ணது தான் நான் ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டாக ஃபீல் பண்ணுற ஒரு செலவாகவே இருக்குது. நான் அதுக்காக தான் என்னுடைய மணி எல்லாத்தையுமே அதிகமாக செலவு பண்ணியிருக்கேன். இப்போது அதுக்காக ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டைமில் தான் naga chaitanya சோபிதாவுடைய கல்யாணம் ஹைதராபாத்தில் வந்து நான் டிசம்பர் 4ஆம் தேதி நடக்க இருக்கு. அதுக்கான வேலை எல்லாமே பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அதுக்கான வேலைகள் ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கு. ஸோ இவங்களை பற்றின ஏதாவது ஒரு அப்டேட்ஸ் வரும்போதோ இல்லை samantha ஏதாவது ஒன்று சொல்லும் போதோ ஆட்டோமேட்டிக்காக naga chaitanya அவங்களுடைய லவ்வரான சோபிதாவை பற்றி ஒரு அடுத்தடுத்து வந்து ஒரு விஷயம் வந்துக்கிட்டே இருக்கிறது வந்து இவங்க வந்து ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக பேசுறாங்களா, இல்லை வந்து இது தானா எதர்ச்சியா நடக்கிற விஷயமா இருக்கா அப்படின்றதுமே வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துற விஷயமாவும் இருக்கு. என்னதான் இருந்தாலும் சமந்தாக்கு அதிகமான ரசிகர்கள் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குற விதமாவே இருக்காங்க. சமந்தாவோட இந்த ஒரு பதிலுக்கு கூட அதிகமான ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இவர் வந்துட்டு வேற ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள போயிட்டாரு அப்படின்றதுக்காக இணையதளத்துல நிறைய பேர் அவங்களுடைய கமெண்ட் சொல்லிட்டு இருக்கும் போது இந்த ஒரு பதில் வந்து இப்போ ரெண்டுமே பேசு பொருளா இருக்கு. இந்த நிலையில தான் வந்து சோபிதா naga chaitanya கல்யாணத்தை netflix வாங்கி அதை விற்கிறதாவும் வந்துட்டு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. இவங்களுடைய கல்யாணத்தை வாங்கி இது பண்றதுக்காக மட்டுமே 50 கோடி வரலுமே வந்து netflix வந்து சொல்லியிருக்கிறதாவும் அதுக்காக அமௌண்ட் எல்லாமே கைமாறி இருக்கிறதாவும் ஒரு அடுத்தடுத்த நியூஸ் வந்துட்டே இருக்கு. ஸோ இந்த சைடு வந்து பணம் ரீதியான ஒரு இது வந்துட்டு இருக்கும் போதே samantha கிட்டையுமே என்னுடைய பணம் வந்து வேஸ்ட் ஆனதா வந்து நான் இதை தான் நினைக்கிறேன் அப்படின்னு இவங்களும் இன்டைரக்டா இங்க சொல்லி இருக்கிறது. அடுத்தடுத்து அவங்க எது பேசினாலும் ஒவ்வொன்று கனெக்ட் ஆகிற மாதிரியே இருக்கு அப்படின்னும் ரசிகர்கள் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க.